Welcome viewers. இந்த செகண்ட் வீடியோவில் ஒரு மிகப்பெரிய பர்னிங் டாப்பிக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறது இதுதான். நீங்கள் எவ்வளோ கார்பஸ் பில்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களோட first big money in Indian கான்டெக்ஸ்டில் ஒரு ஒரு கோடி ரூபான்றது பிக் மணி. அது நிறைய பேர் தன்னோட லைஃப் டைமில் பார்க்க மாட்டாங்க அன்ஃபார்ச்சுனேட்லி. இந்த ஒரு கோடியை பண்ணால் உங்களோட செகண்ட் கோடி ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களோட தேர்ட் க்ரோர் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். போக போக இன்க்ரிமெண்ட்லாம் ஒவ்வொரு அடிஷ்னல் க்ரோர்ஸும் ரொம்ப சுலபமாகிட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய முதல் ஸ்டெப், அதாவது இந்த ஒரு கோடி அச்சீவ் பண்ணுற ஸ்டெப், அதுதான் உங்களோட ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஜேர்னிலேயே மிக கடினமான ஸ்டெப். ஸோ இதை ஈஸி பண்ணுறது நமக்கு வேலை கிடையாது. ஆனால் இதில் நிறையா ரியாலிட்டிஸ் நீங்கள் உணர வேண்டியது இருக்குது. இந்த ரியாலிட்டிஸை உணராமல் நீங்கள் இந்த ஒரு கோடியை கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த என்னென்ன பேசிக்ஸ் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஒரு கோடியை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஆஃப்டர் ஒரு கோடி செகண்ட் கோடி இன்னும் சுலபமாக இருக்கும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ இந்த பேசிக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் செக்மெண்ட்டில் இந்த வீடியோ யாருக்கானது, அதாவது தன்னோட investments வளரவே மாட்டேங்குது, நான் ரொம்ப வருஷமாக சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னோட investments அதே பாயிண்டில் தான் இருக்குது, ஒரு பாயிண்டில் நான் டிப்ரெஸ் ஆகிட்டேன், இதுக்கு மேலே சேவ் பண்ணி பிரயோஜனம் இல்லை போ அப்படின்னு நிலைமைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க. அதே மாதிரி தன்னோட பே, அதாவது சம்பளம் வருது, அந்த சம்பளத்தில் என்னால் நான் சம்பா நான் சேர்த்து வைக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் சம்பளம் எல்லா எக்ஸ்பென்சஸ்க்கும் போயிடுது, என்னால் சேர்த்து வைக்கணுன்ற நினைப்பை கூட வர முடியாமல் என் பணம் பண்ணிடுது, எனக்கு அவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, நான் ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் என்னால் சேவ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய வேலையில் கிட்டத்தட்ட பேர்ன் அவுட் ஆனாங்க, எனக்கு ரிட்டையர்மெண்ட்டை வேணும், அல்ல அட்லீஸ்ட் இப்போ காசு சேர்த்த ஆரம்பித்து கொஞ்சம் சீரியஸ் ஆகி ஒரு பாயிண்டில் எனக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு வேணும் அப்படின்றத பற்றி யோசிக்கிறவங்க, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பொருந்தும். ஸோ இந்த வீடியோவை நாலு செக்மெண்ட்டாக நம்ம பிரிச்சுக்க போகிறோம். முதல் segment, you need to understand about your work. உங்களோட வேலையை பற்றியும் உங்களோட கரியரை பற்றியும் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ரெண்டாவது, understanding about your life and lifestyle. மூணாவது, understanding about your investments and investment system. கடைசியாக அண்டர்ஸ்டாண்டிங் your self, உங்களை பற்றியான புரிதல் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்றது. இந்த நாலு செக்மெண்ட் மூலமாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த அனலைசிஸ் மூலமாக எப்படி ஒரு கோடியை நம்ம சீக்கிரம் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் என்னென்னா, understanding about your career and work. It's very simple. ஒரு கரியரை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கரியர் எப்படி ஆப்ரேட்டிங் ஆகுதுன்றத பிரின்சிபலை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது the money that you make, நீங்கள் எவ்வளோ பணம் பண்ணுறீங்களோ is equal to price into quantity. ப்ரைஸ்னால் என்னென்னா நீங்கள் ஒரு ஹவருக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு. குவான்டிட்டினா நீங்கள் எத்தனை ஹவர் வேலை செய்கிறீங்க, வாரத்துலேயோ மாதத்துலேயோ வருஷத்துலேயோ. ஒரு சிம்பிள் மேத் போட்டுப்போம். இப்போ நீங்கள் ஒரு ஹவருக்கு உங்களுக்கு ஆயிரரூபா கிடைக்குது, ஆயிரரூபா தான் உங்களோட வேல்யூ அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா வாரத்துக்கு உங்களுக்கு நாற்பது ரூபா இருக்குது, அதுதான் ஆவரேஜ். ஸோ நாற்பதாயிரரூபா வாரத்தில் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வருஷ மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஸோ உங்களுடைய total amount is equal to one lakh twenty thousand per month. இதுதான் ஈக்குவேஷன். ஸோ அப்போ நீங்கள் அந்த சம்பளத்தை அதிகம் பண்ணணும்னால் நீங்கள் ஒன்று ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லை குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம்.
வாரத்தில் நாற்பது ஹவர் தான் எல்லாத்துக்குமே. உங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸாகவோ தேர்ட்டி ஹவர்ஸாகவும் நீங்கள் பண்ண போக முடியாது. ஸோ அப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரே வெப்பன் ப்ரைஸ். அதாவது இன்றைக்கி நீங்கள் ஆயிரரூபா உங்களுக்கு ஒருத்தர் பே பண்ண ரெடியாக இருக்காங்க, அது எப்படி ரெண்டாயிரரூபா ஆக்கலாம் அப்படிங்கிறதான் கொஷின். ஸோ இப்போ நீங்கள் ஏர்லி பார்ட் ஆஃப் your கரியரில் இருக்கிறீங்க. சரி, இருபத்தஞ்சி வயசு உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறீங்க. அப்போ நீங்கள் சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறீங்க. அது ரெகுலர் ஹேபிட்ஸ் ஆயிடுச்சு. இல்லை நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட்ஸில் பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் போகலாம், நான் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டே ஃபுல் டைம் ஜாபாக கூட ட்ரை பண்ணுறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, உங்களோட கார்பஸ் சின்னது. நீங்கள் மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறவங்கன்னா மிஞ்சி போனால் அஞ்சு, இல்லை வேர்ஸ்ட் கேஸில் பெஸ்ட் கேஸில் பத்தாயிரரூபா நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. பத்தாயிரரூபா எடுத்து மாதம் மாதம் வச்சாலுமே நீங்கள் உங்களோட investments ஐ ரொட்டேட் பண்ணி நீங்கள் ஒரு கோடி வர்றது ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டைமை ரேதர் உங்களோட ஆயிரரூபா பர் பர் ஹவர் காஸ்ட்டை எப்படி ரெண்டாயிரரூபா ஆக்கலாம் அப்படின்றத பற்றி தான் யோசிக்கணும். ஸோ நீங்கள் ஏர்லி பார்ட் ஆஃப் கரியரில் உங்களோட கார்பஸ் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களோட பர்சன்டேஜ் ரிட்டர்னோட நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ உங்கள் கார்பஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்றதான் மிக முக்கியம். அது எங்கேருந்து வரும்னா உங்களோட வேலையிலேருந்து தான். ஸோ நீங்கள் investments பற்றி லேர்ன் பண்ணுங்கள், ஆனால் அது உங்கள் லெஷர் டைமில் பண்ணுங்கள். உங்களோட ஆக்சுவல் டைமில் நீங்கள் உங்களோட பெஸ்ட் ரிசல்ட்ஸ் எங்கே இருக்குன்னா உங்களோட வேலையில் அப்ஸ்கில் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறது, அடுத்த ப்ரொமோஷன். அதுவும் உங்கள் ஆர்கனைசேஷனில் உங்களுக்கு எப்போ அதிகம் காசு தருவாங்கன்னா உங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் அதை எப்படி அதிகம் பண்ணுறதுன்றது இது ஏர்லி பார்ட் ஆஃப் கரியர். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாற்பது வயசில் அவங்களோட கார்பஸ் அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கார்பஸ் பதினஞ்சு லட்சம் இருக்குது, உங்களால் மிஞ்சி போன வருஷத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட்னே பண்ணுங்கள், ஒன்றரை லட்சம். அதாவது ஒன்றரை லட்சம் டேக்ஸ் எல்லாம் போக ஒரு லட்சத்துக்கு வரும், இல்லை ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வரும். இந்த ஒரு லட்சம் ஒன்றுக்கு வருஷத்துக்கு பத்தவே பத்தாது. அதுவே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுலேயோ இல்லை ஐம்பது வயசுலேயோ ஒருத்தர் ஆறு கோடி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு பத்து பர்சன்ட் அறுபது லட்சம். ஸோ அறுபது லட்சம் அது டேக்ஸ் போக ஐம்பது லட்சம். இந்த ஐம்பது லட்சம்ன்றது பெரிய அமௌண்ட். அந்த ஐம்பது லட்சமும் உங்களோட கார்பஸ் கூட சேர்ந்து, இல்லை அதில் ஒரு இருபது லட்சம் நீங்கள் விட்டு செலவு பண்ணுறீங்க, முப்பது லட்சம் இருக்குது, அந்த முப்பது லட்சம் கார்பஸில் சேர்ந்து இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். So க செகண்ட் பார்ட் ஆஃப் the கரியரில் இருக்கிறவங்க அவங்க கார்பஸ் பற்றி யோசிக்கலாம், அதுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க கார்பஸ் பெருசு. நீங்கள் ஏர்லி பார்ட் ஆஃப் கரியரில் இருந்தீங்கன்னா உங்கள் கார்பஸை பில்ட் பண்ணுங்கள். கார்பஸை பில்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் மந்த்லி கான்ட்ரிபியூஷனை கண்டிப்பாக அதிகம் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட்டை பற்றி நீங்கள் இப்போ யோசிக்க தேவையில்லை. ரெண்டாவது விஷயம், இந்த சைடு ஹசில்னு வாங்க, பேசிவ் இன்கம்னு வாங்க. இந்த அட்வைஸ் நிறைய பேர்த்துக்கு பொருந்தாது. ஏன்னா நிறைய பேர் உலகத்தில் சைடு ஹசில் பண்ணுறேன், பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறேன்னு காசை விட்டவங்க தான் அதிகமே தவிர அந்த காசை சம்பாரிச்சவங்க கம்மி. அதனால உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்கில் செட், அதாவது உங்களுடைய ஃபஸ்ட்டு செக் என்னவாக இருக்கணும்னா, பணம் போட்டு நீங்கள் பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுற எந்த ஐடியாவையும் தயவுசெய்து தொடாதீங்க. உங்களோட ஸ்கில் செட்டோ உங்களோட டைமோ, நீங்கள் மாதத்துக்கு ஒரு வேலை செய்கிறீங்க, அதில் நாற்பது ஹவர் போயிடுது, அது உங்களோட டே ஜாப்னு வச்சுக்கோங்க.
மீதி உங்ககிட்ட இருக்கிறது ஒரு பத்து ஹவரோ பதினஞ்சு ஹவரோ இருபது ஹவரோ வச்சுக்கோங்க. இந்த இருபது ஹவரில் நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாச்சும் ஒரு வேலையை செய்யுங்க. அதில் நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணி பேசிவ் இன்கம் எடுக்கிற மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது. அந்த ஐடியாஸும் சில நேரத்தில் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை நீங்கள் கிரிட்டிக்கலாக எவாலுவேட் பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு அந்த கிரிட்டிக்கலாக எவாலுவேட் பண்ணுற ஆட்டிடியூடோ இல்லை ஸ்கில்லோ இல்லைன்னா தயவு செய்து உங்களோட உடல் உழைப்பை கொடுத்து பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுற எனி ஐடியா எடுத்துக்கோங்க. அது நீங்கள் ஒரு வீடியோ எடிட்டராக போகலாம், இல்லை ஒரு சவுண்ட் ப்ரொடியூசராக போகலாம், இல்லை யூடியூப் வீடியோஸ் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா அப்படி போகலாம். ஆனால் இதில் என்ன ஒரு அண்டர்லைங் தீம்னா, பேசிவ் இன்கம் வரத்துக்கு கொஞ்ச நாள் எடுக்கும். ஒரு விஷயத்தில் உடனே பணம் வராது. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் அதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் திடீர்னு இந்த ரிசல்ட்ஸ் வந்து இதாயிரும். ஸோ இதில் கன்சிஸ்டன்சி தான் மிக முக்கியமான விஷயம். ஸோ டு சம் அப், உங்களோட கரியரையும் உங்களோட ஒர்க்கை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பர் யூனிட் காஸ்ட் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு பார்ட் ஆஃப் the கரியரில் நீங்கள் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க உங்கள் கார்பஸ்க்குன்றது முக்கியம். செகண்ட் பார்ட் ஆஃப் the கரியரில் அந்த கான்ட்ரிபியூஷன்லாம் வந்துருச்சு, இப்போது பர்சன்டேஜ் ரிட்டர்னாக நான் எப்படி இன்கம் என்னோட investments ஐ ரொட்டேட் பண்ணி அதிகம் பண்ணுவேன் அப்படின்றத பற்றி தான் யோசிக்கணும். இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் the கரியரில் mostly உங்களுக்கு கார்பஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கிறது நல்லது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் பேசிவ் இன்கம் பற்றி யோசிச்சிங்கன்னா தயவுசெய்து உங்களோட உடல் உழைப்பை போட்டு ஏதோ பணம் எடுக்கிற மாதிரி பேசிவ் இன்கம் ஐடியாஸ் பாருங்கள். காசு ஏர்ன் பண்ணி பேசிவ் இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுற ஐடியாஸை விட்டுருங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட். செக்மெண்ட் டூ என்னென்னா அண்டர்ஸ்டாண்டிங் your life. அதாவது உங்களோட லைஃப்பை பற்றியும் உங்களோட லைஃப் ஸ்டைல் பற்றியும் உங்களுக்கு ரொம்ப ஆழமான புரிதல் இருக்கணும். நிறைய பேர் சொல்வீங்க என் லைஃப் பற்றி எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு. அங்கே தான் மிஸ்டேக் நடக்குது. நீங்கள் இன்றைக்கி சம்பாதிக்கிறீங்க, இன்றைக்கி ஒரு வழியில் செலவு பண்ணுறீங்க. நீங்கள் லைஃப்பில் எந்த ஸ்டேஜில் இருக்கலாம், சிங்கிளாக இருக்கலாம், மேரிடாக இருக்கலாம், இல்லை கிட்ஸ் கூட இருக்கலாம். ஸோ இப்போ ஒரு எக்ஸ்பென்ஸ் டைம் வச்சுருப்பீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நீங்கள் மாதத்துக்கு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறீங்க. இதில் ஒரு எக்ஸ்பென்ஸ், ஒரு சில எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் பண்ணுவீங்க. நாளைக்கு நீங்கள் அந்த ஐம்பதாயிரமே மாதத்துக்கு உங்களுக்கு அஞ்சு லட்சம் சம்பளம் ஆச்சுன்னா அதே மாதிரி ஸ்டைல் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக ஓகே இந்த சின்ன வண்டி வச்சுருக்கேன், பெரிய வண்டி வாங்கலான்னு, பெரிய வீட்டுக்கு போகலான்னு, ஃபாரின் ட்ராவல் ஒரு பத்து தடவை போகலாம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ ஆப்வியஸாக உங்களோட எண்ணங்களும் உங்களுடைய ஆசைகளும் பெருசாகிட்டு தான் போகும். இது it's human nature. But அது எப்படி பெருசாகுது, எந்த பாயிண்டில் அது நிற்கும், எந்த பாயிண்டில் அது அதிகமாகும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட சம்பளம் இப்படி ஏறுது, இப்படி நார்மலாக இந்த இடத்துல இருக்கும்போது உங்கள் சம்பளத்தில் நீங்கள் பத்தாயிரரூபா எடுத்துக்கிறீங்க, அப்படியே சம்பளம் இப்படி ஏறுது. அப்போ உங்கள் எக்ஸ்பெண்டிச்சரும் இதே நிலைமையில போச்சுன்னா நீங்கள் அங்கேயும் பத்தாயிரம் தான் எடுத்து வைப்பீங்க, ஆரம்பத்துலேயும் பத்தாயிரம் தான் எடுத்து வைப்பீங்க. ஒரு பாயிண்ட் உங்கள் எக்ஸ்பெண்டிச்சர் உங்கள் சம்பளத்தோட சம்பளம் இப்படி போச்சுன்னா உங்கள் எக்ஸ்பெண்டிச்சர் இப்படி போகாது. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கிற விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை எப்போ நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாப்புலர் ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட் இருக்கா எக்ஸ்பர்ட் இருக்கார் யூஎஸில். இது Indian but born in the U S, Ramit சேத்தின்னு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்களோட ரிச் லைஃப் பற்றியான புரிதல் உங்களுக்கு இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு என்னோடய ரிச் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ராவலோ இல்லை பிஸ்னஸ் கிளாஸ் ட்ராவலோ பண்ண தேவையில்லை. ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போகணும், அது நான் எக்கனாமிக் கிளாஸில் கூட நான் ஃப்ளை பண்ணிக்கிறேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த பிஸ்னஸ் கிளாஸ் பற்றி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், ஒரு லக்ஸுரியாக ட்ராவல் பண்ணணுன்னா அது என்ன வாழ்க்கட்டு, அது நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய ரிச் லைஃப்பில் என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் சொல்லணும், உங்களுக்கே நீங்கள் சொல்லிக்கணும். ஸோ இந்த ரிச் லைஃப்பில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி பெருசாகும்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது ஏன் பண்ணணும்னா, நீங்கள் ஒரு தடவை லக்ஸுரியோ இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சின்ன கார்லேருந்து பெரிய கார் போயிட்டீங்கன்னா, அந்த பெரிய கார்லேருந்து சின்ன கார் வர்றது ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு இது முடியவே முடியாது. இதனால தான் உங்கள் லைஃப்பையும் லைஃப் ஸ்டைல் பற்றியும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஏன் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, உங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணிட்டீங்க, ஒரு கோடி நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க. அந்த ஒரு கோடிக்கு அப்புறம் அடுத்து என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு கோடி எனக்கு போதும், இதுலேருந்து கொடுக்குற ரிட்டர்ன்ஸ், இதை பற்றி நம்ம அப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம். இதில் இருக்க கொடுக்குற ரிட்டர்ன்ஸ் வந்து எனக்கு போதும் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு அவங்க வேலையை விட்டுருவாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, அவங்க எக்ஸ்பெண்டிச்சரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுவாங்க. உங்களோட லைஃப் ஸ்டைல், அதாவது நிறைய பேர்த்துக்கு பணம் அதிகமானாலும் லைஃப் ஸ்டைல் வந்து பெருசாக சேஞ்ச் ஆக போகிறதில்ல. இதனால தான் வேர்ல்டில் லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது வேர்ல்டில் பெரிய பெரிய பணக்காரங்க, for example Bill Gates, Warren Buffett, Charlie Munger, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட காரோ இல்லை அவங்க இருக்கிற வீடோ ரொம்ப பெருசாலாம் அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வாரன் பஃபெட் our two million இன்றைக்கி எப்போ சம்பாரிச்சாரோ அதே மேன்ஷனில் தான் இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கி அவரோட வளர்த்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ்டி மில்லியனில் போயிடுச்சு. ஸோ பெரிய ரிச் பீப்புள் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை பெருசாக சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கார்பஸில் பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஸோ ஆனால் உங்களுக்கும் எனக்கும் நம்மளோட கார்பஸே கம்மியாக இருக்கும் போது இன்வெஸ்ட் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் சின்ன சேஞ்ச் நடந்தால் கூட நம்மளோட கார்பஸ் சீக்கிரம் தீண்டு போகிறதுக்கு வழி இருக்குது. இதனால் உங்களை பற்றியான புரிதல் உங்களுக்கு மிக முக்கியமாக தேவை. செக்மெண்ட் த்ரீ என்னென்னா, understanding your investments and investor that you are. அதாவது நீங்கள் எந்த மாதிரி இன்வெஸ்டர் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் வேணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கோடிக்கு கார்பஸ் பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னால் நீங்கள் தயவு செய்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் ரிட்டர்ன் வந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஒரு கோடி டச் பண்ணுற வரைக்கும் அதை நீங்கள் எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஒரு இன்வ ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டு மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வருதா அதை எடுத்து திரும்ப இன்னும் அதே ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போடுங்க, இல்லை வேறு ஏதாச்சும் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போடுங்க. ரெண்டாவது, உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது ரிஸ்க் ப்ரொஃபைலில் மூணு வகையாக இருக்குது. High risk, moderately risk, low ரிஸ்க்குன்னு இருக்குது. லோ ரிஸ்க் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பெரிய அவங்களோட கார்பஸை வந்து லூஸ் பண்ணுறதுக்கான எபிலிட்டி அவங்ககிட்ட கிடையாது. அதனால அவங்க வெரி சிம்பிள் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ரிஸ்கே இல்லாத instrument, for example fixed deposits, இல்லைன்னா ஏதாச்சும் கவர்மெண்ட் பாண்ட்ஸ், இல்லாட்டி பெரிய கார்பரேட் பாண்ட்ஸ், இந்த மாதிரி இடத்துல அவங்க பணத்தை போட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க. அது பெரிய ரிட்டர்ன்ஸ் தரலைனாலும் ஒரு பேசிக்கான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதை வச்சு அவங்க சந்தோஷப்பட்டுக்குவாங்க. மாடரேட்லி ரிஸ்க் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டை பாண்ட்ஸில் வச்சுக்குவாங்க, இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட்டை ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுவாங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட்டில் அவங்களுக்கு ஒரு ரிஸ்க் எக்ஸ்போஜர் இருக்கும், இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட்டில் எந்த ரிஸ்க் எக்ஸ்போஜர் இருக்காது. ஹை ரிஸ்க் அந்த நேம் கோஸ் பை அவங்க நிறையா கேம்ஸ் விளாடுவாங்க, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் the corpus போனாலும் அவங்களுக்கு அது கவலை இல்லை. ஏன்னா அப்சைடு என்னென்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டோ தேர்ட்டி பர்சன்ட்டோ அவங்களோட கேபிட்டல் க்ரோ ஆகும். அந்த கேபிட்டல் க்ரோத்துக்கு வந்து ஒரு சின்ன லாஸ் எடுத்தாலும் அங்கே பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. ஸோ இதில் நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு கோடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வேலையை விட்டுறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணுறீங்க, அது புது ஏதாச்சும் முயற்சி பண்ணுறீங்க, அதில் பணம் சில நாள் வராது அப்படின்னும் போது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ரிட்டர்னை ஜென்ரேட் பண்ணி அது மாதம் மாதம் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு கொடுத்தாகணும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சிஸ்டம் தான் இது பண்ணிக்கணும். அதாவது நான் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் சில investments எனக்கு மாதம் மாதம் பணம் தரணும், சில investments அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வரதை அதுக்கே திரும்ப போய் காம்பவுண்ட் ஆகும். ஏன்னா காம்பவுண்டிங் எஃபெக்ட் தான் உங்களோட உண்மையான வெல்த் கிரியேஷனுக்கு ஈட் பண்ணும். ஸோ அப்போ உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் மணி உங்களுக்கு மாதம் உங்களோட மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும், அது எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போய் உட்காரணும், அதாவது ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டா இல்லை ஒரு ரியல் எஸ்டேட்டில் போனால் அது வாடகை எனக்கு திரும்பி வருமா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கோடி சேர்த்துட்டீங்க, அதில் ஐம்பது லட்சத்தை ஒரு ரியல் எஸ்டேட்டில் போட்டிருக்கீங்க, மீதி ஐம்பது லட்சத்தை stock market, gold, fixed டெபாசிட்னு பிரித்து பிரித்து போட்டிருக்கீங்க. ஸோ அந்த ரியல் எஸ்டேட்டு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு ஒரு பத்தாயிரரூபா வாடகை தருதுன்னா அந்த பத்தாயிரரூபா உங்கள் மாத எக்ஸ்பெண்டிச்சருக்கு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டிருக்கீங்க, அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் தருது அப்படின்னா ஸோ இருபதாயிரரூபா, அதாவது பத்தாயிரரூபா உங்கள் வாடகையிலேருந்து வரும், இன்னொரு பத்தாயிரரூபா உங்கள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்லேருந்து வரும், இருபதாயிரரூபா உங்கள் மந்த்லி எக்ஸ்பென்சஸுக்கு போதும்னு வச்சுக்கோங்க. மீதி அமௌண்ட்டு அது என்ன ரிட்டர்ன் தருதோ அது திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் வழியே போகும், அது திரும்ப வட்டிக்கு வட்டி இப்போது அதிகமாக வரும். ஸோ உங்களோட ரிட்டர்ன்ஸும் இன்றைக்கி பிரின்சிபல் ஆக்ட் ஆகி அது உங்களுக்கு க்ரோத் ஆகும். இப்போ தான் ட்ரூ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அதிகமாகும். அதே மாதிரி உங்களோட இன்ஃப்ளேஷனையும் நீங்கள் பார்க்கணும். அதாவது நீங்கள் சில செலவு பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சில விஷயங்கள் வருஷம் வருஷம் அதோட ப்ரைஸ் ஏறிக்கிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோல், சில விஷயங்கள் அதோட ப்ரைஸ் கம்மியாகிட்டே போகும். இந்தியாவில் ஜியோ வந்ததுக்கப்புறம் இன்டர்நெட்டுன்றது கிட்டத்தட்ட ஃப்ரீ ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பர் ஜிபி காஸ்ட் நூறுரூவாக்கு மேலே இருந்தது. இன்றைக்கி பர் ஜிபி காஸ்ட் வெறும் ரெண்டு ரூபாவும் மூணு ரூபாவும். ஸோ உங்களோட ஃபோன் பில்ஸ் கம்மியாகிட்டே வருது, பட் உங்களோட ஃபியூவல் பில்ஸ் அதிகமாகிட்டே வருது. அதே மாதிரி இன்றைக்கி ஃபியூவலுக்கு உங்கள் கார் ரன் பண்ணணுன்னா ஒரு கிலோமீட்டருக்கு பத்து ரூபா ஆகுதுன்னா இன்றைக்கி எலக்ட்ரிக் கார்ஸ் வந்துருச்சு, அதோட ரன்னிங் காஸ்ட் ரொம்ப கம்மி. ஸோ சில விஷயங்களில் டீஃப்ளேஷன் ஆகும், சில விஷயங்கள் இன்ஃப்ளேஷன் ஆகும். அப்போ உங்களோட எக்ஸ்பெண்டிச்சர்ஸை பார்த்து எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் ஹை, அதாவது இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிற கேட்டகரிஸ் என்ன, டீஃப்ளேஷன் என்னென்ன கேட்டகரிஸை நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பென்சஸையே கிளாஸிஃபை பண்ணிவிட்டு அந்த ஹை இன்ஃப்ளேஷன் இருக்கிற எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ணுறதுக்கு தயவு செய்து முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி புது டெக்னாலஜிஸ் அடாப்ட் பண்ணிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் பெட்ரோல் கார், டீசல் கார் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி டீசல் கார் வச்சுட்டு அதுலேருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மூவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மந்த்லி ரன்னிங் காஸ்ட் வரும். அஃப்கோர்ஸ் அப்ஃப்ரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஆனால் எலக்ட்ரிக் கார்ஸில் நிறைய இனோவேஷன் நடக்குது. ஸோ அந்த அப்ஃப்ரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரு பாயிண்ட்டில் கம்மியாகும். உங்களுக்கு எந்த டைம் கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சோ, உங்களுக்கான ஒரு கார் வாங்குறதுக்கு கெப்பாசிட்டி இருந்ததுன்னா தயவுசெய்து, ஆர் ரேதர் நீங்கள் டீசல் கார் எப்போ வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கி அந்த ஜம்ப் மீனிங்ஃபுல்லாக இருக்குது உங்களோட ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷனுக்கு அப்படின்னா அதை ஜம்ப் பண்ணிடுவீங்க. ஸோ டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறது மூலமாக உங்களோட மந்த்லி ரன்னிங் காஸ்ட்டு கம்மி பண்ண முடியும். தயவுசெய்து கம்மி பண்ணிக்கோங்க. ஃபைனல் செக்மெண்ட் என்னென்னா அண்டர்ஸ்டாண்டிங் your self, உங்களை பற்றியான புரிதல். இதை நம்ம எல்லா இடத்துலையும் டச் பண்ணிட்டோம். ஸோ ஒரு பர்சன் செல்ஃப் அவேர்னஸ் அதிகமாக இருந்தாலே அவங்களோட வெல்த் கிரியேஷன் ஜேர்னி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் இருக்கும். இதில் மிக ஃபஸ்ட்டு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா எப்போ நீங்கள் ரிட்டையர் ஆகணும் அப்படின்றது. அதே மாதிரி ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டுன்றது இப்போது ஃபயர்ன்ற கான்செப்ட் நிறையா வந்துருச்சு. நிறைய பேர் அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்க. ஆனால் அண்டர்லைன் ட்ரூத் என்ன அப்படின்னா FIRE is not for everyone. இதே மாதிரி ஃபயர் அச்சீவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் ஒரு லட்சம் வச்சுக்கோங்களேன், அது மாறாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃப்ளேஷன் என்ன பர்சன்டேஜோ அது அவ்வளோ தான் க்ரோ ஆகும். அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் ஆகாது. இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்ட்னா அது ஆறு பர்சன்ட் இயர் ஒன் இயர் க்ரோ ஆகிட்டு இருக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட்டை சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கிறீங்க, மாதம் ஒரு லட்சம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கார்பஸ் கொடுக்கணும்னா நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ரிட்டையர் ஆனீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் தேவை. அதுவே நீங்கள் சிக்ஸ்டி இயரில் ரிட்டையர் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் க்ரோர்ஸ் தேவை. இப்போ நீங்கள் நினைக்கலாம் six point five crores easy தானே ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில், இதுவே சிக்ஸ்டி இயர்ஸில் நீங்கள் ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் க்ரோர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க. அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. இப்போது அந்த six point five crores forty five இயர்ஸில் நீங்கள் ஏர்ன் பண்ணால் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் எவ்வளோ நீங்கள் சேர்த்து வைக்கணும்னா மாதம் மாதம் sixty three thousand five hundred சேர்த்து வைக்கணும். அதுவே நீங்கள் ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் க்ரோர்ஸ் உங்கள் சிக்ஸ்டி இயர்ஸில் வேணும்னா இப்போ மாதம் மாதம் twenty two thousand seven hundred மட்டும் சேர்த்து வச்சா போதும். So monthly twenty two seven hundred சேர்த்து வைக்கிறது ஈஸியாக இல்லை சிக்ஸ்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து வைக்கிறது ஈஸியாக? இதுலேருந்து புரிஞ்சுக்கோங்க, ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது அன்அட்டைனபிள் ட்ரீம் நிறைய பேத்துக்கு. அதுவே ரொம்ப மெட்டிகுலஸாக ரொம்ப ரிலீஜியஸாக வேலை செய்கிறவங்களுக்கு அது ஈஸியாக கிடச்சிடும். இதனால தான் சொல்லுவாங்க creatively living under my means அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஒர்க்கு உங்களை பிக் சிட்டிஸில் வேலை செய்ய அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன சிட்டிலேருந்து நீங்கள் வரீங்கன்னா தாராளமாக சின்ன சிட்டியில் போய் தங்கலாம். ஒருவேளை உங்கள் பேரண்ட்ஸ் சின்ன சிட்டியில் வீடு வச்சுருக்காங்க, உங்கள் பேரண்ட்ஸ் கூட தங்குறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் போய் தங்கிக்கலாம். நீங்கள் நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க. ஈஸியாக ஒரு பிக் சிட்டியில் தங்குறாங்க. இப்போ பெங்களூர்னு ஒரு சிட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு சின்ன சிட்டிலேருந்து வரீங்கன்னா சின்ன சிட்டிக்கும் பெங்களூருக்கும் மினிமம் டிஃப்ரென்ஸே பதினஞ்சு டு இருபதாயிரம் ரூபாய். அதாவது நீங்கள் சின்ன சிட்டியில் இருந்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் எக்ஸ்பென்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு பெரிய காராக ஒரு சின்ன காராக அப்படின்னும் போது நீங்கள் சின்ன காரை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் க்ரியேட்டிவாக உங்களோட மீன்ஸ்க்கு கீழே நீங்கள் வாழலாம். ஸோ ஃபயருங்கிற கான்செப்ட் என்னென்னா ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லி. இது Ninety nine percent அந்த பீப்புளுக்கு பொருந்தாது. இவங்க ரொம்ப ஃப்ரூகலாக இருக்கிறவங்க, ஒரு ஃபயர் அச்சீவ் பண்ணவங்க ரொம்ப ஃப்ரூகலாக தான் அந்த ஸ்டேட்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பழைய லைஃப் ஸ்டைலுக்கு போக மாட்டாங்க, அதே லைஃப் ஸ்டைலில் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாருன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பணம் கிடச்சிருது, நீங்கள் கார்பஸை பில்ட் பண்ணிட்டீங்க. அந்த கார்பஸ் இப்போ மாதம் மாதம் உங்களோட எக்ஸ்பெண்டிச்சரை மீட் பண்ணிடும். இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குது. அதில் நிறைய பேர்த்துக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த ஃபெட்டிக் வந்துடும். அதாவது நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ வேலை செய்யலை, அந்த டைமை, அதாவது அந்த எக்ஸசிவ் ஃப்ரீடம் நிறைய பேர்னால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, புதுசாக ஏதோ முயற்சி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்த முயற்சிக்கு சில நிறையா நேரத்தில் காசு தேவை. ஸோ அப்போது இந்த காசு எங்கேருந்து வரும்? உங்களோட கார்பஸ்லேருந்து தான் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ ஒருவேளை அந்த அட்டம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா உங்கள் கார்பஸும் ஷ்ரிங்க் ஆகும். இப்போ நீங்கள் போட்டு வச்ச பிளான் எல்லாம், மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சிரும். ஸோ அதனால நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஃபேக்ட் மச் மோர் ஈஸியர் என்னென்னா, இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு செபாட்டிக்கல் எடுத்துகிட்டு ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் இருங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க. இது யாருக்கு பொருந்தும்னா, முக்கியமாக இந்த ஏர்லி ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும், இந்த ஃபயர் அச்சீவ் பண்ணிட்டு நான் ரிட்டையர்மெண்ட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரியாலிட்டி செக் கொடுக்கும் இந்த செபாட்டிக்கல். அதாவது நான் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் உண்மையிலுமே ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் என்னுடைய மைண்ட் ஸ்பேஸும் என்னோட இன்னர் பீஸும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு வேளை நீங்கள் கண்டினியூ டு ஏதாச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, காசு போட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கார்பஸ் கூடிய சீக்கிரத்தில் குறைஞ்சிடும் உங்களோட எல்லா பிளானும். அதே மாதிரி செமி ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது எனக்கு கார்பஸ் தேவை, நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவேன், பட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நான் சின்ன சின்ன பேசிவ் இன்கம், சின்ன சின்ன கன்சல்டிங் ஜாப்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஜாப்லேருந்து அந்த செமி ரிட்டையர்மெண்ட்டு ஃபேஸில் ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணி அதில் மூலமாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற ஒரு இன்கம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு கேல்குலேட் பண்ணிக்கிட்டு அந்த கேல்குலேஷன் அந்த பர்டிகுலர் அந்த பணம் வருது இல்லை, அது உங்கள் மந்த்லி கான்ட்ரிபியூஷனுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபுல் மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கும் கார்பஸ் பில் பண்ண தேவையில்லை. அந்த அமௌண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் தேவைப்படுது, இருபத்தஞ்சாயிரம் என்னோட சைடு ஹசில், அதாவது ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலை செஞ்சு அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் சம்பாரிச்சிருவேன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கார்பஸ் ஜென்ரேட் பண்ணால் போதும். ஸோ வியூவர்ஸ், முக்கியமான நாலு செக்மெண்ட் பார்த்தாச்சு. உங்களுடைய ஒரு கோடி ஜேர்னி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது, ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் ரொம்ப ரிலீஜியஸாக, ரொம்ப டிசிப்ளின்டாக, ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த ஜேர்னிலேருந்து நீங்கள் கடந்து வரும்போது உங்களை நீங்களே அதிகமாக புரிஞ்சிருப்பீங்க at the very least. But இதில் நீங்கள் மெட்டிகுலஸாக நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஒன் க்ரோர் ஜேர்னின்றது ட்ரீமாக இருக்காது, கண்டிப்பாக ரியாலிட்டி ஆயிரும். So all the best for your journey to one crore. See you on the other side. Thank you.